ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த கே ட்ராமாவுடைய, அதாவது அவர் யூனிவர்ஸ் கே ட்ராமாவுடைய எபிசோட் நம்பர் 3 தான் பார்க்க போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ போன எபிசோட் லாஸ்ட்ல ஹீரோவும் ஹீரோயினும் கான்ட்ராக்ட் போட்டுக்கிட்டாங்க. ஒரு மாசம் வரைக்கும் நம்ம இந்த வீட்டில் இருந்துக்கலாம், அது வரைக்கும் வந்துட்டு பார்த்தோன்னா நீ என்னோட பொருளை தொடக்கூடாது, நான் உன்னோட பொருளை தொட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய வந்துட்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் போட்டு கான்ட்ராக்ட்லாம் போட்டுக்கிறாங்க. ஆக்சுவலி ஹீரோயினோட அக்கா ஹீரோயினுக்காக ரெடி பண்ணாங்க இல்லையா, அந்த ரூமை தான் நம்ம ஹீரோக்கு கொடுக்குறாங்க. ஹீரோ கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு எல்லா விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணிக்கணும், பில்லு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒய்ஃபை, இந்த மாதிரிலாம் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிக்கணும். ஆனால் என் பொருளை நீ தொடக்கூடாது, உன் பொருளை நான் தொட மாட்டேன், கதவு கூட நாக் பண்ணிட்டு வரணும். ஆமா நீ எப்படி குழந்தைய பார்த்துப்ப, ஏன் உனக்கு வேலை வெட்டி இல்லையான்னு சொல்லிட்டு இத்தனை கேள்வி நம்ம ஹீரோ கிட்ட கேட்க, ஹீரோ அதுக்கும் ஒரு ஐடியா வச்சிருக்கான். ஆக்சுவலி நம்ம ஹீரோ வேலைக்கு ஜாயின் பண்ணதுல இருந்து லீவே எடுக்கல போல இருக்கு. ஸோ இப்போ போயிட்டு நம்ம ஹீரோ மேனேஜர் கிட்ட லீவு கேட்க அவன் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, ஹீரோ ஆனா எப்படியோ கன்வின்ஸ் பண்ணிடுறான். எப்படின்றத அப்படியே பிளாஷ்பேக்ல காமிக்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ ஆக்சுவலி வேற ஒரு ஜாப் தான் பண்ணிட்டு இருக்கான். அவன் தான் போட்டோகிராஃபி விட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அவங்க அண்ணன் கிட்ட சண்டை போட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா போட்டோகிராஃபியே பண்றது இல்ல. ஆனா இப்ப அந்த மேனேஜர் நான் உனக்கு லீவ் கொடுக்குறேன், இன்னைக்கு வந்துட்டு போட்டோகிராஃபர் ஒருத்தவர் தான் வந்திருக்காரு, பட் ஆனா ரொம்ப அர்ஜென்ட்டா போட்டோ எடுக்கணும், எனக்கு ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போயிடுன்னு சொல்ல, ஹீரோ வேற வழியே இல்லாம அங்க அங்க போட்டோ எடுத்துட்டு இருக்க. டிராமால ஒரு புது கேரக்டர் எமி ஜூ, இவ ஒரு ஃபேமஸான வந்துட்டு போட்டோகிராஃபரு. இவளோட அசிஸ்டன்ட் வந்து நீ நிறைய போட்டோஸ்லாம் எடுக்கணும்னு சொன்ன, நானும் நிறைய பிளேஸை சஜஷன் பண்றேன், நீ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிளேஸை வந்துட்டு வேணாம் வேணாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு இருக்க, எனக்கு இந்த வேலையே பிடிக்கல தெரியுமா, ப்ளீஸ் தயவு செஞ்சு ஏதாவது ஒரு பிளேஸை வந்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்ல, எமிஜு இன்னும் எனக்கு நல்ல இடம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு அங்கிருந்து வந்துட்டு அசிஸ்டண்ட்டை ஒரு நல்ல இடம் தேட சொல்லிட்டு கிளம்பிடுறா. இப்போ எமிஜு தங்கியிருக்க அதே ஹோட்டலுக்கு தான் நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டோ எடுக்கிறதுக்காக, அதாவது கஸ்டமரை போட்டோ எடுக்கிறதுக்காக வந்திருக்கான். அப்ப நம்ம ஹீரோடைய பேச்செல்லாம் வந்துட்டு இந்த அசிஸ்டன்ட் கேட்டுட்டு ஹீரோ செம்ம டேலண்டா இருக்கானேன்னு சொல்லிட்டு, இந்தாப்பா எமிஜுடைய அசிஸ்டண்டா நீ ஒரு நாள் மட்டும் வேலை செய்ய முடியுமான்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட கார்டை கொடுக்க ஹீரோ இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறான். இப்போ அப்படியே அந்த சீன் கட் ஆகுது. நம்ம ஹீரோயின் வீட்டில் டு டூ லிஸ்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. குழந்தைக்கு என்ன சாப்பிடணும், என்ன பண்ணணும், எந்த நேரத்தில் என்ன வந்துட்டு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி லிஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணிட்டு குழந்தைகிட்ட மாமாவை வந்துட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது, நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு ஸோ நம்ம ஹீரோ கூப்பிட்டு டு டூ லிஸ்ட்லாம் கொடுத்து இந்த மாதிரி அப்பப்போ வந்துட்டு எனக்கு போட்டோ எடுத்து அனுப்பணும், இதுல என்ன ஃபாலோ பண்ணியிருக்கோ அந்த மீல்ல தான் நீ சமைச்சு கொடுக்கணும், குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ல, இதெல்லாம் கான்ட்ராக்ட்ல இல்லை, நான் என் இஷ்டத்துக்கு தான் சமைப்பேன்னு சொல்ல, இஷ்டத்துக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு குழந்தை என்ன வந்துட்டு டாய்ஸா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை வலுக்கட்டாயப்படுத்தி ஹீரோயின் அந்த வேலை பார்க்க வைக்கிறாங்க. அதாவது காலை ஷிஃப்ட் நம்ம ஹீரோ, அதாவது காலைல 8 மணிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணி வரைக்கும், அதுக்கப்புறம் நைட்டு 6 மணிலேருந்து காலையில் 8 மணி வரைக்கும் ஹீரோயின் பார்த்துப்பாங்க போல இருக்கு. ஹீரோவும் குழந்தைய நல்லா தான் பார்த்துக்கிறான். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் வேலைக்கு கிளம்பிட்டாங்க.
ஆக்சுவலி என்னன்னா வீடெல்லாம் ரொம்ப நீட்டா இருக்கணும். ஸோ வந்து பார்த்தோன்னா குழந்தைக்கு வந்துட்டு டிவி முக்கியமா காமிக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் குழந்தை கூட உட்காந்து விளையாடணும்லாம் இருக்கு. ஆனா ஹீரோ அதெல்லாம் மதிக்கல. நல்ல சாப்பாடு தான் செஞ்சு கொடுக்குறான். ஆனா குழந்தைக்கு டிவி பார்க்க வச்சிடறான். ஆனா அதுல கூட நம்ம ஹீரோ கொஞ்சம் பரவாயில்ல, செஸ்ஸை தான் ஹீரோ வந்துட்டு குழந்தைக்கு போட்டு வச்சிருக்கான். அப்பப்ப நம்ம ஹீரோயின் சொன்ன மாதிரியே போட்டோ எடுத்து என்ன சாப்பிட்டான் என்ன பண்ணான்றதையும் அனுப்பிச்சு விட்டு ஏன் பாத்ரூம் போறதை கூட அனுப்பிச்சு நம்ம ஹீரோ வச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் இதெல்லாம் பார்த்துட்டு இடிப்பாவி என்னடா பண்ணிட்டு இருக்கா இவன் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்க நம்ம ஹீரோயின் சாக்லேட் குழந்தைக்கு கொடுக்கவே கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா ஹீரோவா சாக்லேட் தானே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு கொடுக்கறான். இப்ப சாயந்தரம் 6 மணி ஆகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் இருக்கு. சரி ஓகே ஹீரோயின் வந்துருவா, அதுக்குள்ளே போயிட்டு நல்லா சுடு தண்ணியில போயிட்டு ஒரு குளியல போட்டு வருவோம்னு சொல்லிட்டு ஹீரோ போனா டக்கு நம்ம ஹீரோயின் வந்துருவாங்களா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. ஏன்னா ஃபர்ஸ்ட் டே இல்லையா, அவங்களுக்கு குழந்தைய பார்க்காம இருக்க முடியல. இப்ப ஹீரோ குளிச்சுட்டு வந்தோடனே நம்ம ஹீரோயின் ஹீரோவை பாத்துடுறாங்க. இப்ப டக்குன்னு ஹீரோயின் ஹீரோ கிட்ட என்னடா இங்க பண்றேன்னு கேட்க, அதுவா இந்த மாதிரி வந்துட்டு என்னோட ரூம்ல வந்துட்டு ஹீட்டர் இல்ல, அதனால தான் நான் இங்க வந்தேன்னு சொல்ல. ஆக்சுவலி என்னன்னா குழந்தையோட ரூம்லயும் ஹீட்டர் ஒர்க் ஆகல. இப்போ உடனே ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கு கால் பண்ண அவன் ஏகப்பட்ட காசு கேட்கறான். ரெண்டு பேர்கிட்டயுமே காசு இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால சரி ஓகே பரவாயில்ல நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு ஹீரோ போவ, ஹீரோயின் இந்த மாதிரி நான் கேஸ்ல வந்து தண்ணி சூடு பண்ண போறேன், குழந்தைய குளிப்பாட்டணும்ல, நான் மட்டும் தனியா எப்படி குழந்தைய குளிப்பாட்டுவேன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு மூஞ்ச பாவமா வைக்க, ஹீரோ என் ஷிஃப்ட் முடிஞ்சிருச்சுமா, என்னமா நீ ஓவர் டைம்லாம் பார்க்க வைக்கிறேன்னு சொல்ல, வேற வழியே இல்லாம ஹீரோ ஹீரோயினுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினும் குழந்தையை குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. ரொம்ப முடியல போல இருக்கு. ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு குழந்தையை குளிப்பாட்டிட்டு இருக்காங்க. குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க இந்த கேப்ல மறுபடியும் போயிட்டு குழந்தை ரெஸ்ட் ரூம்ல பூந்துக்குமா. அப்பப்ப ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா குழந்தைய போயிட்டு தூக்கிட்டு வருது போறதுன்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லா ரெண்டு பேருமே பாத்துக்கிறாங்க. அடுத்த நாள் நம்ம ஹீரோயின் வேலைக்கு வராங்க. அப்பதான் அவங்க டீம்ல போயிட்டு ஜாயின் பண்றாங்க. அப்ப டீம்ல இருக்க ஒரு ஆள் ஹீரோயினை பார்த்துட்டு, ஏய் நீயா, எனக்கு ஒன்னு நல்லா தெரியும்னு சொல்றாங்க. ஆக்சுவலி என்னன்னா நம்ம ஹீரோ வந்துட்டு குழந்தைய கூட்டிட்டு ஆஃபீஸ்க்கு வந்து ஹீரோயினை பேபி பேபின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பான் இல்லையா, அந்த வீடியோ செம்ம வைரலா பரவி இருக்கும். ஆக்சுவலி என்னன்னா ஹீரோயினோட ஃபேஸ் ஃபுல் ஃபேஸ் தெரிஞ்சிருக்காது அந்த வீடியோல ஆஃபீஸ் கேமராவில். ஆனா சைடு வியூல நிறைய பேர் ஹீரோயினை கெஸ் பண்ணியிருப்பாங்க. எப்படின்னா இப்ப ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆயிட்டு குழந்தைலாம் இருக்கு போல இருக்குன்னு ஆஃபீஸ்ல பரவலா பேசிட்டு இருக்காங்க. இதை நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ அவனே ஹீட்டரை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டுக்காரனுடைய கதவை தட்டி டூல்ஸ் பாக்ஸ் கேட்க, அவன் என்னமோ பெரிய வந்துட்டு விஞ்ஞானி மாதிரி, ஏன்பா பக்கத்துல இவ்வளோ பெரிய வந்துட்டு சயின்டிஸ்ட்டை வச்சுட்டு நீ சரி பண்ணா எப்படி சொல்லு, நானே சரி பண்ணி தரேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவன் மோட்டரை சரி பண்றானோ இல்லையோ, கை வேலை செய்தோ இல்லையோ, வாய் தான் அங்க நிறைய வேலை செய்து காசப் பேசிட்டு இருக்கான். பத்தாதுக்கு ஹீரோயினை பார்த்திருக்கப்பா குழந்தையுடைய அத்தை, ஆனா நீ யாரு, உன்னை நான் பார்த்ததே இல்லையே, உனக்கும் அந்த பொண்ணுக்கும் என்ன சம்பந்தம் 1008 கேள்வியை கேட்டுட்டு ஹீட்டரை எரிச்சே விட்டுறான் மொத்தமா. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் ஆஃபீஸ்ல வந்துட்டு பார்க்க மீட் பண்றாங்க. பட் ஆனா வந்து பாத்தீங்கன்னா பார்க்கும் ஹீரோயினும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருன்னே தெரியாத மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ற மாதிரி வந்துட்டு காமிக்கிறாங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெருசா எந்த ஒரு சண்டையும் இருந்திருக்காது. இவங்க ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க பாஸ்ட்ல. ஹீரோயின் மேல் படிப்பு படிக்கணுன்றதுக்காக பார்க்க விட்டுட்டு நம்ம ஹீரோயின் படிப்புக்காக போயிட்டாங்க போல இருக்கு. இப்போ அதை நினைச்சிட்டு நம்ம ஹீரோயின் வந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்துட்டு விட்டுட்டாங்க உறவை. ஆனா விட்ட உறவு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுமோ என்னமோ தெரியல. இப்ப வீட்டுக்கு வந்த ஹீரோயின் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹீட்டரோட சேர்ந்து வாஷிங் மிஷின் கனெக்ட் ஆயிருக்கும். அதுவுமே இப்போ ஒர்க் ஆகல. என்னடா இது, நேற்று ஹீட்டர் ஒர்க் ஆகல, இன்னைக்கு வாஷிங் மிஷின் ஒர்க் ஆகலன்னு சொல்ல, ஹீட்டர் என்னமோ நார்மலா தான் ஒர்க் ஆகல, வாஷிங் மிஷின் ஹீரோவால தான் பக்கத்து வீட்டுக்காரனை கூப்பிட்டு வச்சு ஹீரோ இந்த மாதிரி பண்ணதுனால தான் ஒர்க் ஆகல. ஆனா நம்ம ஹீரோ அந்த விஷயத்த ஹீரோயின் கிட்ட சொல்லல. இப்ப மறுபடியும் இன்னைக்கும் ஹீரோயின் ஹெல்ப் கேட்கறாங்க. ஏன்னா துணி வேற எக்கச்சக்கமா இருக்கு, குழந்தைய தூக்கிட்டு துணியை துவைக்க முடியாது இல்லையா? அதனால லாண்ட்ரிக்கு போயிட்டு துணியை போட்டுட்டு இருக்க. குரூப்ல வேற அந்த வீடியோ செம்ம வைரலா பரவிட்டு இருக்கு ஆஃபீஸ் குரூப்ல. இதை நம்ம ஹீரோ கிட்ட காமிச்சு, அன்னைக்கு நீ என்ன வந்துட்டு பேபி பேபின்னு கூப்பிட்டது ஆஃபீஸ்ல இப்ப எல்லாரும் எனக்கு கல்யாணம் ஆகாமலே கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இருக்குன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க தெரியுமா, எல்லாம் உன்னாலதான் சொல்லிட்டு ஹீரோவை திட்ட வராங்க. நம்ம ஹீரோவா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க, உனக்கு எக்ஸ்ட்ரா டைம் வேலை பார்த்துட்டு இருக்க, நீ என்னன்னா என்ன திட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை கேட்க ஹீரோயினுமே அமைதியாயிடுறாங்க. இப்ப நம்ம ஹீரோயின் வந்துட்டு பாத்தீங்கன்னா போயிட்டு ஹீட்டர் இல்லாதனால பச்சை தண்ணியில குளிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு செம்ம இருமலா வந்துட்டு இருக்கு. இது ஹீரோவுமே பாக்குறான். இப்போ டக்குன்னு ஹீரோயின் சரி ஓகே எனக்கு ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நான் சமைச்சு வச்சுட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட இப்போ ஹீரோவுமே துணி துவைக்க போகிறான். ஆக்சுவலி ஹீரோவுக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஹீரோவுக்கு துணி துவைக்கிற வந்துட்டு இது கிடையாது, என்னது லிஸ்ட்ல கிடையாது கான்ட்ராக்ட்ல. இருந்தாலும் பாவம் நம்ம ஹீரோயினுக்கு வந்துட்டு பச்சை தண்ணியில் குளிச்சதுனால கோல்டு இருக்குன்றதுனால ஹீரோ ஹெல்ப் பண்ணலான்னு துணி துவைக்க அப்பதான் ஹீரோ அவனுடைய ட்ரெஸ்ல இருந்து ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எமிஜுவோடைய கார்டை பார்க்குறான். ஹீரோ வந்துட்டு சரி ஓகே பாவம் அந்த பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு நம்ம ஊஜுவை கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு நம்ம போயிட்டு ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி நான் ஒன் டே மட்டும் ஒர்க் பண்றேன், ஆனா சேலரி எனக்கு இன்னைக்கே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்ல, எப்பா சாமி எமிஜுவோடைய டார்ச்சர் தாங்கல, நீ போயிட்டு அவளுக்கு அசிஸ்டண்டா வேலை செய், நான் போயிட்டு நல்லா தூங்குறேன், உனக்கு நான் காசு தானே இன்னைக்கே நான் உனக்கு போட்டு விட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிட ஹீரோ வந்துட்டு உள்ள வரான். இன்னைக்கு ஏதோ ஒரு பெரிய மூவியோடைய ஆக்ட்ரஸோடைய வந்துட்டு போட்டோ ஷூட் போல இருக்கு. எமிஜு வந்துட்டு ஹீரோவை பார்த்தோன்னே யாரு நீ, என்னோட அசிஸ்டன்ட் என்னங்கன்னு கேட்க இந்த மாதிரி அவர் கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, நான் தான் இன்னைக்கு உங்களுக்கு ஒர்க் பண்ண போறேன்னு சொல்ல எமிஜு வெளியே போன்னு சொல்லிடுறான். ஆனா வந்துட்டு பாத்தீங்கன்னா இது பெருசா எடுத்துக்காம நம்ம ஹீரோ அங்கேயே சுத்திட்டு இருக்கான். இப்போ வந்துட்டு எமிஜு கிட்ட அந்த நடிகை வந்துட்டு கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருக்கா, என்ன ஒழுங்கா நீங்க படம் எடுப்பீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ எமிஜு கிட்ட இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றாப்புல இருக்கு. நம்ம எமிஜுவா நான் வேற லெவல்ல எடுத்துருவேன் வந்து உட்காருங்க வாங்கன்னு சொல்ல எமிஜுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் லைட் செட்டப்லாம் ஹீரோ பண்ணி கரெக்டா வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த டைரக்ஷன்லாம் வச்சுட்டு இருக்கான். இதை பார்த்தா எமிஜுக்கு செம்ம இம்ப்ரெஷன் ஆயிடுது. ஆக்சுவலி நம்ம எமிஜு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு ரொம்ப போல்டான ஒரு பொண்ணு, அவ்வளவு சீக்கிரத்துல யாரையுமே பிடிக்காது போல இருக்கு. ஆனா இவளுக்கு ஹீரோ ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா ஹீரோவுக்குமே வந்துட்டு எமிஜுவை பத்தி நல்லா தெரியும். ஒர்க்குக்கு வந்தவன் சும்மாவா வந்திருப்பான், எமிஜுவை பத்தி எல்லாம் தெரிஞ்சுட்டு தான் வந்திருப்பான். இன்னொரு பக்கம் வந்துட்டு ஹீரோயினும் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கும் லிஃப்ட்ல யதார்த்தமா மீட் பண்ணிக்கிறாங்க. பார்க் வந்துட்டு நம்ம ஹீரோயின் இருமிட்டு இருக்கதை பார்த்து வீட்டுல நான் உன்னை டிராப் பண்ணிடுறேன்னு சொல்ல ஹீரோயினுமே சரின்னு சொல்லிட்டாங்க.
இப்போ நம்ம ஹீரோ வந்துட்டு வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஸோ வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை எங்க இருக்குன்னு தேடினா குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவுடைய ரூம்குள்ள போயிட்டு பல வருஷமா, அதாவது நம்ம ஹீரோ சின்ன வயசா இருக்கக்குள்ள அவங்க அண்ணன் வாங்கி கொடுத்தாலே அந்த கேமரா பாக்ஸை ஓப்பன் பண்ணிடுது. இதனால நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மனசு அப்செட் ஆயிடுறான். இங்க ஹீரோயினை வீட்டுல பார்க் வந்துட்டு டிராப் பண்றான். ஆனா நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே இறங்கிடுறாங்க. வேற ஒரு அப்பார்ட்மெண்ட்டை காமிச்சு இங்க தான் தங்கி இருக்கேன்னு சொல்லிட்டு தயங்கி தயங்கி பேச, இதுக்கப்புறம் நம்ம ஒரே ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணோம், அதனால நீ நானும் தயக்கம் இல்லாம பேசலாம், நம்ம ரெண்டு பேருமே இதுக்கப்புறம் ஒர்க்கர்ஸ் ஓகே தானே அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினுமே சிரிச்சுக்கிட்டே ஓகேன்றாங்க. இவன் ஏதோ ஒரு 3 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க் வந்துட்டு வெளியூர் போறான் போல இருக்கு. இப்ப ஹீரோயின் வீட்டுக்கு வராங்க. ஹீரோ ஒரு மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கான். வீடு ஃபுல்லா டாய்ஸா இருக்கு. நான் சொன்ன கான்ட்ராக்ட்ல வந்துட்டு வீட்டை வந்துட்டு கிளீனா வச்சுக்கணும்னு தெரியாதா, எதுக்கு இப்படி வந்துட்டு டாய்ஸ் எல்லாம் இப்படி எப்படி பரப்பி போட்டு வச்சிருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோவை கேட்க ஹீரோ காண்டாயிடுறான். ஏமா இங்க பாரு, என் ரூம்ல என்ட்ரி ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கல, குழந்தை என்ன தெரியுமா பண்ணுச்சு, உள்ள போயிட்டு வந்துட்டு பல வருஷமா நான் எடுக்க கூடாதுன்னு நினைச்ச ஒரு பொருளை நான் தொடர மாதிரி பண்ணிட்டு அங்க போயிட்டு இங்க போயிட்டு வந்துட்டு எல்லா திங்ஸையும் கழிச்சு வச்சுச்சு, இதுக்கு மேல என்னால முடியாதுன்னு சொல்ல ஹீரோயின் அப்ப என்ன வீட்டை விட்டு போறியான்னு சொல்ல, இல்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இழுக்கிறான். ஹீரோயின் நானே பச்சை தண்ணியில குளிக்கணும்னு சொல்லிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன், இதுல நீ வேற கம்முனுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் சொல்ல ஹீரோவை, ஹீரோ அதெல்லாம் நீ ஒன்னும் கஷ்டப்பட தேவையில்ல, நான் ஹீட்டரை ரெடி பண்ணிட்டேன்னு சொல்ல ஹீரோ அவனுக்கு வந்த பார்ட் டைம் காசை வச்சு ஹீட்டரை ரெடி பண்ணியிருக்கான் போல இருக்கு. ஹீரோயினுமே போயிட்டு குளிச்சுட்டு வராங்க. ஹீரோ உட்காந்து சரக்கடிச்சிட்டு இருக்கான். டக்குன்னு நம்ம ஹீரோயின் நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து சரக்கடிக்கலாமான்னு சொல்லிட்டு சோஜு ஒன்னு எடுக்கிறாங்க. ஹீரோ அதை பார்த்துட்டு எனக்கும் கிடைக்குமான்ற மாதிரி மனசுல யோசிக்கா. ஹீரோயின் ஹீரோடைய கிளாஸ்லயும் சோஜு ஊத்தி விடுறாங்க. இப்ப டக்குன்னு நம்ம ஹீரோயின் ஹீரோ கிட்ட பரவாயில்ல எனக்காக ஹெல்ப் பண்ணியிருக்கா, நீ ஹீட்டர் எல்லாம் சரி பண்ணியிருக்க, இதுக்கு மேல நம்ம சண்டை போட்டுக்க தேவையில்ல, because ஏன்னா நம்ம சண்டை போட்டுக்கிட்டா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் நம்மள வந்துட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு நினைப்பாங்க, ஆல்ரெடி ஆஃபீஸ்ல என் பேர் நாரி போச்சு, பக்கத்துல நான் நார விரும்பல, அதனால நம்ம ரெண்டு பேருமே இதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் பேசிக்கிட்டே அன்னைக்கு நைட்டு சரக்கு அடிச்சுட்டு தூங்க போயிடுறாங்க. ஆனா என்ன போதையில வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே ரூம்ல, அதாவது நம்ம ஊஜோடைய ரூமுக்கு போயிட்டு தூங்க போயிடுறாங்க. காலையிலேயே அலாரம் அடிக்கிட்டு ஹீரோ அலாரத்தை எடுத்து ஆஃப் பண்ண அவனோட போனே கிடையாது. ஹீரோ வந்துட்டு போன் ஹீரோயின் விட்டு போயிட்டாப்புல இருக்குன்னு சொல்லிட்டு பெட்ரூம்ல திரும்பி படுத்தா பக்கத்துல பார்த்தா ஹீரோயின். ஹீரோ பார்த்துட்டு கண்ணை மூடிக்கிறான் ஏதோ ஒரு நினைப்புல. டக்குன்னு நம்ம ஹீரோயினுமே எந்திரிக்க ரெண்டு பேருமே அலறி அடிச்சுட்டு எந்திரிச்சு ஹீரோயின் என் ரூம்ல என்ன பண்றேன்னு கேட்க, ஹீரோ நீ என் கையில படுத்துக்கிட்டு என்ன பண்றேன்னு கேட்க, ஊஜு இது என்னோட ரூமு அப்படின்னு சொல்லி சிரிக்க இப்படியே இந்த எபிசோட் இதோட முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட நம்ம ஈவினிங்கே பார்க்கலாம். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, see you.